Saint George to participate in the grand Independence Day celebrations.
யாருன்னா யாருன்னா நச்சுன்னு எடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் விஷயம் கொடுத்துருங்க. எங்கடா வராரு?
பாக்ஸ் மார்க்ஸ் ஸ்பீக்கர் பாக்ஸ் வண்டி உள்ள போகுது.
ஆ ஆ ஆ. எதுக்கு இங்கே போட்டாங்க ஸ்பீக்கர் பாக்ஸ்?
மேலே கூட சம்பளத்தில் கூட
ஆ ம் ஆமாண்டா, நம்ம கிட்ட கேட்கல போல எங்க வைக்கிறதுன்னு.
மேலே ஏறுவாங்க.
லைவா உள்ள போகுதுடா வண்டி.
அவர் வண்டி தோறுது
யாரும் கலந்துக்கலையா?
வெள்ளை வண்டி.
தமிழ்நாடு அரசு மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்கிறார்கள். முப்படை அலுவலர்களையும் காவல்துறை அலுவலர்களையும் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறார்கள்.
We extend a heartfelt welcome to the Honorable Chief Minister of Tamil Nadu, who has arrived to participate in the Independence Day celebrations.
தென்னிந்திய ராணுவ தளபதி Lieutenant General V Srihari A V S M S C M M அவர்கள், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடற்படை அதிகாரி ரியர் அட்மிரல் திரு சதீஷன் ஷெனாய் என் எம் அவர்கள், வான்படை அதிகாரி ஏர் கமாண்டர் திரு டபின் சர்மா அவர்கள், கிழக்கு மண்டல கடலோர காவல்படை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் கமாண்டர் திரு தர்விந்தர் சிங் சாய்னி டி எம் அவர்கள், காவல்துறை தலைமை இயக்குநர் காவல்படை தலைவர் திரு சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் அவர்கள், கூடுதல் காவல்துறை இயக்குநர் சட்டம் ஒழுங்கு திரு எஸ் டேவிட்சன் தேவாசீர்வாதம் ஐபிஎஸ் அவர்கள், கூடுதல் காவல்துறை இயக்குநர் சென்னை பெருநகர காவல் ஆணையர் திரு ஏ அருண் ஐபிஎஸ் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காவல்துறையினர் வழங்கும் அணிவணக்க மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
The Honorable Chief Minister of Tamil Nadu is now accepting the ceremonial salute.
நேத்தே போயிட்டாருடா. நேத்தே போயிட்டாரு. நலத்திட்ட உதவிகள்லாம் கொடுக்குறாரு.
அணிவகுப்பு தலைவர் அவர்கள் அவரது குழுவை பார்வையிட தயார் நிலையில் இருப்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவிக்கின்றார்கள்.
The Honorable Chief Minister has accepted the ceremonial guard of honor and is now proceeding to inspect the parade in an open jeep.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காவல்துறையினர் வழங்கிய அணிவணக்க மரியாதையை ஏற்றுக்கொண்டு காவல்துறையினரின் அலங்கார அணிவகுப்பினை பார்வையிட்டு சிறப்பிக்க புறப்பட்டு செல்கிறார்கள்.
Ladies and gentlemen, the Honorable Chief Minister of Tamil Nadu will now inspect the parade. Parade overall in charge, Thiru M. Selvamani, Commandant, Tamil Nadu Special Police fifteenth Battalion, Sevur. The parade commander is Thiru S. Ashokan, Deputy Commandant, Tamil Nadu Special Police fifth Battalion, Avadi. The parade second in command is Thiru V. Kumar, Inspector, Tamil Nadu Special Police first Battalion, Trichy.
சட்டமன்றம் பெரிது, சட்டமன்றத்தின் மாண்பு பெரிது என உச்சநீதிமன்றத்தில் வென்று காட்டிய மாநில சுயாட்சி வீரர், தமிழ்நாட்டின் உரிமையை மட்டுமின்றி அனைத்து மாநில உரிமைகளையும் காத்து நிற்கும் மக்களாட்சி நாயகர், தாய் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவிகிதமாக இரட்டை இலக்கத்தில் உயர்த்தி காட்டி வளர்ச்சியில் சாதனை படைத்த சரித்திர தலைவர், உலகின் வளர்ந்த நாடுகளுக்கு சவால் விடும் டிரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சியை இலக்கு வைத்த பொருளாதார மேதை, படிப்புதான் நம் செல்வம் என்று சொல்லி இல்லம் தேடி கல்வி திட்டம், முதலமைச்சர் காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், கல்லூரி கனவு திட்டம், புதுமை பெண் திட்டம், சிகரம் தொடு திட்டம், உயர்வுக்கு படி திட்டம் தந்த கல்வி தந்தை நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
The Honorable Chief Minister of Tamil Nadu is a visionary leader committed to inclusive growth, social justice and transformative governance. A true champion of democracy who not only safeguards the rights of Tamil Nadu but stands firm in protecting the rights of all Indian states. A visionary leader who has set a historic record in development by raising Tamil Nadu's economic growth to eleven point one nine percent, achieving a remarkable double-digit milestone.
சுதந்திர சிந்தனையை மனதில் நிறுத்தி அணிவகுத்து நிற்கும் வீரர்கள் படைகளை ஒவ்வொன்றாக பார்வையிட உள்ளார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சுதந்திர தின காவல் அணிவகுப்பில் படைப்பிரிவுகள் அணிவகுத்து நிற்கின்றன. இந்த அணிவகுப்பின் இருபுறமும் தமிழ்நாடு காவல்துறையின் குதிரை படையினர் கம்பீரமாக நிற்கின்றனர். அணிவகுப்பு முதலாம் அடுத்ததாக தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திரு பாலமுருகன், உதவி ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல் ஆறாம் அணி, மதுரை.
To begin with, we have the Tamil Nadu Disaster Response Force contingent led, led by Sub-Inspector R. Balamurugan, Tamil Nadu Special Police, sixth Battalion, Madurai.
அடுத்ததாக இரு மாநில ஒற்றுமையை பறைசாற்றும் கேரள காவல் படை பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் உதவி ஆய்வாளர் திரு சியாத், நான்காம் அணி, கண்ணூர்.
The Kerala Police contingent is led by S. Sayad, Sub-Inspector, Kerala Armed Police Force, fourth Battalion, Kannur.
அடுத்ததாக தமிழ்நாடு சிறப்பு காவல் ஆண்கள் கமாண்டோ படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திரு லாரன்ஸ் தாமில்சன், தமிழ்நாடு சிறப்பு காவல் ஒன்பதாம் அணி, ராஜபாளையம். அடுத்ததாக ஆவடி காவல் ஆணையரக பெண்கள் படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திருமதி ஆர் விஜயலட்சுமி, பெண் உதவி ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல் ஐந்தாம் அணி.
Now we have the Avadi Commissionerate Women contingent led by Women Sub-Inspector R. Vijay Lakshmi, Tamil Nadu Special Police fifth Battalion, Avadi.
குடியரசுத் தலைவர் கொடிக்குழு தலைமையேற்று நடத்துபவர் உதவி ஆய்வாளர் திரு கார்த்திக், கொடியேந்தி வருபவர் திரு மணிகண்டன், உதவி ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல் பதினோராம் அணி, ராஜபாளையம். அடுத்ததாக கடலோர பாதுகாப்பு குழும படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திரு இ அற்புதராஜ், உதவி ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல் ஐந்தாம் அணி, ஆவடி. அடுத்ததாக தமிழ்நாடு சிறப்பு காவல் ஆண்கள் படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திரு கணேஷ்குமார், உதவி ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல் நான்காம் அணி, கோவை புதூர். அடுத்ததாக நீலகிரி படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திரு சுப்புராஜ், உதவி ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல் ஒன்பதாம் அணி, மணிமுத்தாறு.
The Nilgiris contingent led by Sub-Inspector P. Suburaj, Tamil Nadu Special Police ninth Battalion, Manimuthar.
அடுத்ததாக அணிவகுப்பு தலைவர் அவர்கள் கோட்டை நுழைவாயில் அருகே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தமது குழுவுடன் இணைந்து கொள்வார்கள்.
The parade commander alighted from the vehicle salutes the Honorable Chief Minister and will now march to take his position in front of the police contingent.
இப்போது அணிவகுப்பு தலைவர் அவர்கள் கோட்டை நுழைவாயில் அருகே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தமது குழுவுடன் இணைந்து கொள்வார்கள்.
The parade commander alighted from the vehicles will salute the Honorable Chief Minister and will now march to take his position in front of the police contingent.
அடுத்ததாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோட்டை கொத்தளத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
The Honorable Chief Minister of Tamil Nadu is on his way to the ramparts of Fort Saint George.
எல்லாருக்கும் எல்லாம் எனும் உயரிய தத்துவத்தோடு மகளிர், மாணவர்கள், இளைஞர்கள், விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள் என ஒவ்வொருவருக்கும் தேவையான திட்டங்களை தமிழ்நாட்டின் திராவிட மாடல் அரசு தந்து கொண்டிருக்கின்றது. மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து பயணத்திற்கான விடியல் பயண திட்டத்தின் மூலம் பணிக்கு செல்லும் மகளிர் மாதம் கணிசமான தொகையை சேமிக்கின்றனர். அரசு பள்ளிகளில் படித்த மாணவ மாணவியர் உயர்கல்வியில் சேருகிற போது அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டங்களால் தமிழ்நாட்டில் உயர்கல்வி சேருவோரின் எண்ணிக்கை பெருமளவில் உயர்ந்துள்ளது. திராவிட மாடல் நல்லாட்சி நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார்கள். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. நான் முதல்வன் போன்ற திட்டங்கள் மற்ற மாநிலங்கள் மட்டுமின்றி வெளிநாடுகளையும் தமிழ்நாட்டை நோக்கி திரும்பி பார்க்க வைத்துள்ளன.
போட்டிங்களா?
அடுத்ததாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோட்டை கொத்தளத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
போட்டிங்களா?
தமிழ்நாடு அரசின் சுதந்திரர்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி மன்ற
We extend a hearty welcome to the Honorable Chief Justice and Judges of the Madras High Court. A warm welcome to officials of government departments, respected representatives from various consulates and the General.
இந்திய நாட்டின் சுதந்திரம் நாம் அறிந்திட்ட அறிந்திடாத பல்லாயிரம் தியாகிகளின் தன்னலம் கருதா சிந்தனையால் கிடைத்தது. வரலாற்றிலும் நினைவு சின்னங்களிலும் இது போன்ற கொண்டாட்டங்களின் போதும் வீரம் செறிந்த இந்நாள் நாம் நம் தேசத்தின் பால் கொண்டுள்ள பற்று, சகோதரத்துவம், ஒற்றுமை ஆகியவற்றை பறைசாற்றும் நாள்.
When India woke up to freedom after centuries of colonial rule, a freedom earned not through mere negotiations, but through a relentless struggle, unshaken courage, and supreme sacrifices of countless for free India. Their vision was not just political freedom, but a nation built on values of justice, the progress of our Tamil Nadu and great nation.
ஆங்கிலேயர்களால் பறிக்கப்பட்ட நமது நாட்டை மீட்டெடுக்க போராடிய சுதந்திர போராட்ட தியாகிகளால் இந்தியா விடுதலை பெற்றது. நம்முடைய ஒவ்வொரு பணியிலும் புதிய புதிய சோதனைகள் வரலாம். பணிவு, எளிமை, அகிம்சை, சகிப்புத்தன்மை ஆகிய நற்பண்புகளினால் அத்தகைய சோதனை.
ஆ ஆ எதுக்கு இங்க போட்டாங்க ஸ்பீக்கர் பாக்ஸ்? பின்னாடி போறோம். ஆ ஐயோ, என்ன லைவா? உள்ள போகுதுடா வண்டி. யாரும் கலந்துட்டீங்களா?
தமிழ்நாடு அரசு மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்கிறார்கள். முப்படை அலுவலர்களையும் காவல்துறை அலுவலர்களையும் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறார்கள்.
We extend a heartfelt welcome to the Honorable Chief Minister of Tamil Nadu, who has arrived to participate in the Independence Day celebrations.
தென்னிந்திய ராணுவ தளபதி lieutenant general V Srihari A V S M S C M M அவர்கள், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடற்படை அதிகாரி ரியர் அட்மிரல் திரு சதீஷ் எம் ஷெனாய் என் எம் அவர்கள், வான்படை அதிகாரி ஏர் கமாண்டர் திரு டபின் சர்மா அவர்கள், கிழக்கு மண்டல கடலோர காவல்படை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் கமாண்டர் திரு தத்விந்தர் சிங் சாய்னி டி எம் அவர்கள், காவல்துறை தலைமை இயக்குநர் காவல்படை தலைவர் திரு சங்கர் ஜிவால் I P S அவர்கள், கூடுதல் காவல்துறை இயக்குநர் சட்டம் ஒழுங்கு திரு
நேத்தே போய் தேடுறேன். நேத்தே போய் தேடுறேன். நலத்திட்ட உதவிகள்லாம் கொடுக்குறாங்க.
அணிவகுப்பு தலைவர் அவர்கள் அவரது குழுவை பார்வையிட தயார் நிலையில் இருப்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவிக்கின்றார்கள்.
The Honorable Chief Minister has accepted the ceremonial guard of honor and is now proceeding to inspect the parade in an open jeep.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காவல்துறையினர் வழங்கிய அணிவணக்க மரியாதையை ஏற்றுக்கொண்டு காவல்துறையினரின் அலங்கார அணிவகுப்பினை பார்வையிட்டு சிறப்பிக்க புறப்பட்டு செல்கிறார்கள்.
Ladies and gentlemen, the Honorable Chief Minister of Tamil Nadu will now inspect the parade. Parade overall in charge Thiru M. Selvamani, Commandant, Tamil Nadu Special Police fifteenth Battalion, Sevur. The parade commander is Thiru S. Ashokan, Deputy Commandant, Tamil Nadu Special Police fifth Battalion, Avadi. The parade second in command is Thiru V. Kumar, Inspector, Tamil Nadu Special Police first Battalion, Trichy.
சட்டமன்றம் பெரிது, சட்டமன்றத்தின் மாண்பு பெரிது என உச்சநீதிமன்றத்தில் வென்று காட்டிய மாநில சுயாட்சி வீரர், தமிழ்நாட்டின் உரிமையை மட்டுமின்றி அனைத்து மாநில உரிமைகளையும் காத்து நிற்கும் மக்களாட்சி நாயகர், தாய் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவிகிதமாக இரட்டை இலக்கத்தில் உயர்த்தி காட்டி வளர்ச்சியில் சாதனை படைத்த
R. Balamurugan, Tamil Nadu Special Police sixth Battalion, Madurai.
அடுத்ததாக இரு மாநில ஒற்றுமையை பறைசாற்றும் கேரள காவல் படை பிரிவு தலைமை.
Police contingent is led by S. Sayad, Sub-Inspector, Kerala Armed Police Force, fourth Battalion, Kannur.
அடுத்ததாக தமிழ்நாடு சிறப்பு காவல் ஆந்திர கமாண்டோ படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திரு லாரன்ஸ் தாமில்சன், தமிழ்நாடு சிறப்பு காவல் ஒன்பதாம் அணி, ராஜபாளையம். அடுத்ததாக ஆவடி காவல் ஆணையரக பெண்கள் படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திருமதி ஆர் விஜயலட்சுமி, பெண் உதவி ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல் ஐந்தாம் அணி.
Now we have the Avadi Commissionerate Women Contingent led by Women Sub-Inspector R. Vijayalakshmi, Tamil Nadu Special Police first Battalion, Avadi.
குடியரசுத் தலைவர் கொடிக்குழு தலைமையேற்று நடத்துபவர் உதவி ஆய்வாளர் திரு கார்த்திக், கொடியேந்தி வருபவர் திரு மணிகண்டன், உதவி ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல் பதினோராம் அணி, ராஜபாளையம். அடுத்ததாக கடலோர பாதுகாப்பு குழும படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திரு இ அற்புதராஜ், உதவி ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல் ஐந்தாம் அணி, ஆவடி. அடுத்ததாக.
தமிழ்நாடு சிறப்பு காவல் ஆயுத படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திரு கணேஷ்குமார், உதவி ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல் நான்காம் அணி, கோவை புதூர். அடுத்ததாக நீலகிரி படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திரு சுப்புராஜ், உதவி ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல் ஒன்பதாம் அணி, மணிமுத்தாறு.
The Nilgiris Company led by Sub Inspector P. Subbaraj, Tamil Nadu Special Police ninth Battalion, Manimuthar.
இணைந்து கொள்வார்கள்.
The parade commander alighted from the vehicle salutes the Honorable Chief Minister in front of the police contingent. The parade commander alighted from the vehicles will salute the Honorable Chief Minister and will now march to take his position in front of the police contingent.
வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
The Honorable Chief Minister of Tamil Nadu is on his way to the ramparts of Fort Saint George.
எல்லாருக்கும் எல்லாம்.
நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோட்டை கொத்தளத்தில் மூவர்ண கொடியை ஏற்றி வைக்க வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் தமிழ்நாட்டின் சிற்பி முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் வழி.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.